சர்ச்சையும் சீமானும் ஒண்ணுக்கு ஒண்ணு பிரியறதா இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு அவர் பண்ற எல்லா விஷயங்களும். பிரபாகரனே பெரியாரை ஏத்துக்கிட்டாலும் நான் பெரியாரை ஏத்துக்க மாட்டேன், பெரியாரை ஏத்துக்கிற என்னுடைய தம்பிகள் என்னை விட்டு விலகி செல்லலாம் அப்படின்னு சீமான் இப்போ ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. கடலூர்ல நாம் தமிழர் கட்சியோட கலந்தாய்வு கூட்டத்துக்கு பின்னாடி செய்தியாளர்களை சந்தித்த அந்த கட்சியோட ஒருங்கிணைப்பாளர் சீமான் பெரியாரை மேற்கோள் காட்டி பேசிய விஷயங்கள் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. பெரியார் அமைப்புகள் இதுக்கு பெரும் கண்டனம் தெரிவிச்சது. பெரியார் பேசின அல்ல எழுதின ஆதாரங்களை வெளியிடும்படியும் பலரும் இப்போ சீமான கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டுல பல இடங்கள்ல இருக்கக்கூடிய காவல் நிலையங்கள்ல சீமான் மீது இப்போ புகாரும் அளிக்கப்பட்டிருக்கு. இது எல்லாத்துக்குமே பதில் தர்ற வகையில தான் இப்போ சீமான் இந்த விஷயத்த சொல்லியிருக்காரு. பிரபாகரனே பெரியாரை ஏத்துக்கிட்டாலும் நான் பெரியாரை ஏத்துக்க மாட்டேன், பெரியாரை ஏத்துக்கிற என்னுடைய தம்பிகள் யார் வேணாலும் என்னை விட்டு கூட விலகி செல்லலாம், ஆனா நான் சொன்ன கருத்து உண்மைதான் அப்படிங்கிற மாதிரி சீமான் மறுபடியும் அவருடைய பேச்சுல ரொம்பவே உறுதியா இருக்காரு.